அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சிவகங்கை மாவட்டம் அப்படின்னாலே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது, அதுலயும் போஸ்டர் யுத்தத்துக்கு பஞ்சமே இருக்காது. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். சிவகங்கை மாவட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அணி, ஐயா ஓபிஎஸ் அணி என இரு அணிகளா தான் செயல்பட்டு வராங்க. தமிழ்நாடு முழுவதுமே அப்படித்தான் செயல்பட்டு வர்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து அதிக செல்வாக்குள்ள ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டமும் ஒண்ணு. அதிமுகவை எப்படியாவது மீட்டெடுத்துணுங்கிற போராட்ட களத்துல இறங்கின முக்கியமான மாவட்டங்கள்ல சிவகங்கையும் ஒண்ணு. அந்த சிவகங்கையில வந்து எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்த செந்தில்நாதன் என்பவர் வந்து மாவட்ட செயலாளராக இருக்காரு. அவர் தற்போது வந்து எம்எல்ஏவுமே வந்து இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு அணிகளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா கோஷ்டி பூசல் வந்து அதிகமா இருக்கு. நமக்கு எல்லாமே தெரிஞ்சதான். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை பாத்தீங்கன்னா அதிமுகவை எந்த நிலைமைக்கு கொண்டு போயிட்டாருன்னு நல்லாவே தெரியும். மிக படுமோசமான ஒரு தோல்வியை சந்திச்சது அதிமுக. அதிமுக தோல்வியை சந்திச்சது எதற்காக அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் ஒரு கள ஆய்வு கூட்டம்னு ஒன்று நடத்தினார். அந்த கள ஆய்வு கூட்டத்துல மிகப்பெரிய அளவுல அடிதடி சண்டைகள்லாம் நடந்தது. உட்கட்சி பூசல் தான் மிக முக்கியமான காரணம். எதனால இந்த உட்கட்சி பூசல் வருது அப்படின்னா, அதிமுக வந்து ஒருங்கிணையனும் எடப்பாடியினுடைய தலைமையை வந்து சரியில்லை அப்படிங்கிறத நோக்கி தான் இந்த உட்கட்சி பூசலே உருவாகுது. இப்ப சிவகங்கை மாவட்டத்துல ஒரு போஸ்டர்னாலதான் மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனை உருவாயிருக்கு. அந்த போஸ்டர்ல அப்படி என்ன அடிச்சு ஒட்டியிருக்காங்க அப்படின்னா, இது குறுநில மன்னர்கள் மாதிரி அதிமுகவுடைய நிர்வாகிகளை வந்து அடக்கி ஆள்றாங்க. முக்குலத்தோரிடையே மிக முக்கியமா அகமுடையர் இனத்திற்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கறது இல்ல. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு கொண்டு போய்கிட்டாங்க. நம்ம பார்த்திருப்போம், சிவகங்கை, காரைக்குடி, இது மானாமதுரெல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுக மூணாவது இடத்துக்கு வந்து போயிருக்கும். இப்படி அதிமுக வந்து பலவீனப்படுத்துற மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய செந்தில்நாதன் அவர்களை வந்து மாத்திட்டு புதிய ரத்தம் பாய்ச்சணும் அப்படிங்கிறதான் அந்த போஸ்டர்ல வந்து அச்சடிச்சு ஒட்டி இருக்கிறாங்க. ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க அப்படின்னா அது எதனால ஒட்டியிருக்காங்க, ஏன் ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து நிறைய வரும். அதனால சமூக வலைதளங்கள்ல ஓபிஎஸ் அணியை சேர்ந்த சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாணவர் அணி செயலாளர் இருக்கக்கூடிய மாரிமுத்து என்பவர் வந்து சமூக வலைதளங்களை வந்து பரப்பி இருக்கிறார். உடனே வந்து இப்ப செந்தில்நாதன் என்ன பண்ணிட்டாரு, காவல் நிலையத்துல போய் புகாரை கொடுத்துட்டாரு. சிவகங்கை மாவட்டத்துல மாவட்ட மாணவர் அணி செயலாளர் இருக்கக்கூடிய மாரிமுத்து என்பவர் வந்து சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரியானது இதெல்லாம் பரப்புறாரு, இதை வந்து நீங்க விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி புகாரை கொடுத்துருக்காரு. காவல்துறை என்ன பண்ணுவாங்க, நாங்க விசாரிக்கிறோம் அப்படிம்பாங்க. உடனே ஐயா ஓபிஎஸ் அணியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் அசோகன் அவர்களும் வந்து காவல் நிலையம் போறாங்க. அங்க வந்து விசாரணை நடக்குது. அவங்களும் ஒரு மனு வந்து கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த நோட்டீஸுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால இதை வந்து செய்யறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பின்னால் அது வந்து பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உட்கட்சி பூசல் அவங்களுக்குள்ளே இருந்ததுன்னா அது அவங்கள்ட்ட தான் இருக்கணும். அப்படி திரும்பி இதே மாதிரி தொடர்ந்து நடந்தது அப்படின்னா மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும். இதை நாங்க உங்களை எச்சரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்டை வந்து முடிக்கிறாங்க. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அணியில நடக்கக்கூடிய உட்கட்சி பூசலை வந்து அடுத்த ஒரு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அணியினர் மீது திணிச்சிட்டு செந்தில்நாதன் வந்து ஈஸியா தப்பிக்க நினைச்சிருக்கிறார். இதை செஞ்சது யாராக இருக்கும்? எடப்பாடி பழனிசாமி அணியில வந்து உட்கட்சி பூசல் நிறைய இருக்கு. அதிமுகவை ஒண்ணு சேர்க்கணும், ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து ஒருங்கிணைக்கணும், அதிமுகவுக்குள்ள அவர் வரணும், அப்பதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அணியில் கூடிய மிகப்பெரிய அளவுல சலசலப்பெல்லாம் இருக்குது. நம்ம ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். தொடர்ந்து கள ஆய்வு கூட்டங்கள்ல பிரச்சனைகள், அடிதடிகள், சண்டைகள், மண்டை உடைகள் எல்லாமே வந்து நடந்திருக்கு. பத்திரிகையாளர்கள் கூட உள்ள செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, டோக்கன் வச்சு ஆட்களை வரவழைச்சு அவங்க மட்டும் பேசக்கூடிய ஒரு நிலை தான் உருவாயிருக்கு. இப்படி உட்கட்சி பூசல் சிவகங்கை மாவட்டத்துல இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அணிகளுக்குள்ளே நிறைய இருக்குது. ஆனா அவங்க அடிச்சு ஒட்டுன அந்த போஸ்டரை இதை ஐயா ஓபிஎஸ் அணிகள் மீது திணிப்பது எந்த விதத்தில் நியாயம்? செந்தில்நாதனுடைய செயல்பாடுகள் சரியில்லை, அதிமுகவுடைய நிர்வாகிகளை அரவணைச்சு போறதில்லை, தனக்கான ஆளுகளுக்கு எல்லா விதமான சலுகைகளும் வந்து செய்யறாரு. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை மிகப்பெரிய அளவுல பின்னடைவுக்கு வந்து கொண்டு போயிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு செந்தில்நாதனை ஏன் இன்னும் மாவட்ட செயலாளர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிதான் அங்கே உட்கட்சி பூசலே உருவாயிருக்கு. உங்களுடைய கட்சி பிரச்சனை, உங்களுடைய அணி பிரச்சனை, உங்களுக்குள்ள என்ன நடக்குதோ அதை நீங்க வந்து தீர்த்துக்கிறணும். அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அணியின் மீது வந்து பழிய போட்டு தப்பிக்க நினைக்கிற செந்தில்நாதன் என்ன நினைக்கிறாரு தெரியுமா? ஐயா ஓபிஎஸ் அணியின் மீது இந்த பழியை போட்டுட்டோம் அப்படின்னா எடப்பாடிக்கு வந்து நம்ம வந்து ஆஹ் விசுவாசமா இருக்கிறதா நம்ம வந்து காய்ச்சிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி தான் செந்தில்நாதன் வந்து நினைக்கிறாரு. சிவகங்கையில பரபரப்பா உண்டாக்குன இந்த நோட்டீஸை யார் அடிச்சு ஒட்டினான்னு செந்தில்நாதனுக்கே தெரியாது. ஆனா ஐயா ஓபிஎஸ் அணியின் மீது புகார் கொடுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, தன்னுடைய ஆளுமையை இந்த சிவகங்கை மாவட்டத்துல வந்து நிரூபிக்கணும், தான் ஒரு ஆளுமைன்னு காமிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு செந்தில்நாதன் நினைக்காரு. செந்தில்நாதனுடைய ஆளுமையை நாடாளுமன்ற தேர்தலையே தெரிஞ்சு போச்சு. அங்கே உட்கட்சி பூசல்ல ஒரு சிலர் ஓட்டின நோட்டீஸ்லயே தெரிஞ்சு போச்சு. இங்க செந்தில்நாதனுடைய பப்பு எந்த இடத்துலயும் வேகாது அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சு போச்சு. நன்றி, வணக்கம்.